Milky Mist, sweet and condensed milk.
வணக்கம், இது மின்னம்பலம், நான் விஷால் பொலிவர். ஒரு ஸ்டாண்டப் காமெடியை எதிர்த்து ஒரு மாநில அரசாங்கமே பார்த்தீங்கன்னா ஒரு மோதல் போக்கு கடைபிடிக்கிறது தற்பொழுது இந்திய அரசியலில் மிகப்பெரிய ஒரு காமெடியாக வந்து பார்க்கப்படுது. குறிப்பாக kunal kamra அப்படின்ற ஒரு stand up comedian stand up comedy நிகழ்ச்சியில வந்து ஒரு ரெஃபரன்ஸா ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரை வந்து ஒன்று பண்ணியிருந்தாரு. அந்த விஷயமானது பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு இப்போ வைரலா ஆகுது அப்படின்னா, மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்களே பிரஸ் மீட்டை வச்சு அவருக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கிற அளவுக்கு வந்து போயிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பா குர்னால் அவர்கள் வந்து அந்த ஸ்டாண்டப் காமெடி அந்த நிகழ்ச்சியை நடத்தினதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது வந்து ஏற்பட்டிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அவருக்கு சிவசேனாவை சேர்ந்த ஒரு பிரமுகர் வந்து ஒரு மிரட்டலும் வந்து வெளியிட்டிருக்காரு. அந்த ஆடியோ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு வைரல் ஆயிருக்கு. இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அந்த ஆடியோல வந்து அவர் குறிப்பிடும் பொழுது நீ தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்ற ஒரு ரெஃபரன்ஸை வந்து சொல்லியிருக்காரு. எதனால அவர் தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்றத குறிப்பிட்டாரு, எதனால குர்னாலுக்கு எதிராக வந்து ஒரு மாநில அரசாங்கமே இந்த அளவுக்கு எதிர்ப்பதற்கான காரணம் என்ன, அந்த ஸ்டாண்டப் காமெடியில அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றது தான் இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
kunal kamra வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஹிந்தி ஸ்டாண்டப் காமெடியில ரொம்பவே வந்து பிரபலமான ஒரு நபராக இருக்காரு. அவருடைய கடந்த கால ஸ்டாண்டப் காமெடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். எப்படி தமிழ்நாட்டில் வந்து கோபி சுதாகர் வந்து இந்த யூடியூப் தளத்துல வந்து ஒரு பிரபலமான நபர்களா இருக்காங்களோ அந்த மாதிரி தான் kunal kamra அவர்களும் வந்து வட இந்தியாவில் ஒரு ஃபேமஸான நபர். இவர் வந்து கடந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய கர் அப்படின்ற ஒரு பகுதியில வந்து ஒரு ஸ்டூடியோ இருக்கு. அங்க வந்து ஒரு ஸ்டாண்டப் காமெடியை பண்றாரு. அதுல அவர் குறிப்பிடுற விஷயம் என்னன்னா, மகாராஷ்டிராவினுடைய அந்த அரசியல் குறித்து வந்து பேசுறாரு. குறிப்பா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த ஐந்து ஆண்டுகள் அப்படின்றது பாத்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய அரசியல்ல மிகவும் முக்கியமான ஒரு காலகட்டமா அந்த ஐந்து ஆண்டுகள் இருந்தது. ஏன்னா மக்கள் வந்து வாக்களித்தது ஒருத்தராக இருந்தது. ஆனா அதன் பிறகு பாத்தீங்கன்னா மூன்று முதலமைச்சர்கள் வந்து மகாராஷ்டிராவினுடைய அரசியல்ல வந்து இருந்தாங்க. குறிப்பாக உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவும் சரி, சரத்பவார் தலைமையிலான தேசியவாத காங்கிரசும் சரி, அதே மாதிரி வந்து காங்கிரஸ், இவங்க ரெண்டு பேருமே வந்து கூட்டணி அமைச்சு ஒரு ஆட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா சிவசேனா கட்சியை வந்து ரெண்டா உடைச்சு eknath shinde அவர்களை வந்து அசாமுக்கு கூட்டிட்டு போயிட்டு அங்கிருந்து குஜராத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அதன் பிறகு ஒரு குதிரை பேரம் நடந்து eknath shinde அவர்களை முதலமைச்சரை ஆக்கி ஒரு கூட்டணி அரசை வந்து அமைச்சாங்க. அதன் பிறகு பாத்தீங்கன்னா ஒரு ஓராண்டு கழிச்சு வந்து என்சிபி சரத்பவார் தலைமையிலான என்சிபி கட்சியை வந்து உடைச்சு அஜித் பவார் மூலமாக மீண்டும் வந்து இந்த கூட்டணியில அமைச்சு ஒரு கூட்டணி ஆட்சியை வந்து நடத்திக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. இதை குறிக்கும் விதமாக வந்து குர்னால் அவர்கள் வந்து அந்த ஸ்டாண்டப் காமெடியில வந்து குறிப்பிட்டிருந்தார். ஆனா இந்த ஸ்டாண்டப் காமெடியில பாத்தீங்கன்னா குறிப்பாக யாருடைய பெயரையும் வந்து அவர் குறிப்பிடவே இல்லை, எந்த அரசியல் கட்சி நபர்களையும் வந்து குறிப்பிட்டு அவர் பேசவே இல்லை. ஆனால் அவர் பேசின பேச்சு அப்படின்றத பாத்தீங்கன்னா அந்த நபர்களை துரோகி அப்படின்னு வந்து குறிக்கிற மாதிரி, குறிப்பாக மகாராஷ்டிராவினுடைய தற்பொழுதைய துணை முதலமைச்சரான eknath shinde அவர்களை வந்து துரோகி அப்படின்னு குறிப்பிடும் விதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிவசேனா கட்சியினர் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கொந்தளிப்பானாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்து மறுநாளே பாத்தீங்கன்னா அந்த ஸ்டூடியோவை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து சூறையாடி இருக்காங்க சிவசேனா தொண்டர்கள்.
இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய காவல்துறை ஒரு பதினோரு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா மாநில அரசினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சரான தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்லேயே வந்து கொடுக்குறாரு, eknath shinde கிட்ட வந்து குர்னால் அவர்கள் மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து குர்னால் அவர்கள் சொன்ன பதில் என்ன அப்படின்னா, நான் வந்து யாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் யாருக்கும் வந்து தலை வணங்க மாட்டேன். குறிப்பாக நீதிமன்றம் ஒருவேளை எனக்கு வந்து மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு சொன்னா அங்க வேணா நான் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்கு தயாரா இருக்கேன் அப்படின்றத வந்து குணால் அவர்கள் வந்து குறிப்பிடுறாரு. அதுவும் குறிப்பா அவர் ஏன் வந்து நீதிமன்றம் சொன்னா நான் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார் அப்படின்னா, ஒருவேளை சிவசேனா தரப்புல இருந்து ஒரு மான நஷ்ட வழக்கு அப்படின்னு போடப்படுது அப்படின்னா நிச்சயமா வந்து அது தள்ளுபடி செய்யப்படும். அது வந்து எந்த விதத்திலையும் வந்து குணால் அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற அந்த நிலைமையில வந்து தள்ளாது. அதனாலதான் அந்த தைரியத்துல சொல்றாரு. குறிப்பாக நம்மளோட அரசமைப்பு சட்டத்துல ஆர்டிகல் பத்தொன்பதுல வந்து பேச்சு சுதந்திரம் அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பேச்சு சுதந்திரம் எந்த அளவுக்கு வந்து வரைமுறைக்கு உட்பட்டது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அந்த வரைமுறைக்கு உட்பட்டதுல வந்து பாத்தீங்கன்னா குணால் அவர்களுடைய பேச்சுன்றது வந்து எந்த தனிநபரையும் வந்து தாக்குற மாதிரியாக இல்லாத போது நிச்சயமாக நீதிமன்றம் வந்து இந்த வழக்குன்றதை தள்ளுபடி செய்வாங்க, ஒருவேளை அவங்க வழக்கு போட்டாங்க அப்படின்னா. அப்போ குர்னால் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எந்த விதத்திலையும் நான் மன்னிப்பு கேட்க முடியாது அப்படின்றத ரொம்பவே தெளிவா இருக்காரு. இந்த சம்பவம் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா சிவசேனாவினுடைய ஒரு தொண்டர் வந்து பாத்தீங்கன்னா குணால் அவர்களுக்கு வந்து அழைக்கிறாரு. அந்த கான்வர்சேஷனும் பாத்தீங்கன்னா இப்போ வந்து சமூக வலைதளங்களை வைரலா போயிட்டு இருக்கு. அந்த கான்வர்சேஷன் வந்து எப்படி தொடங்குது அப்படின்னா, நான் வந்து சிவசேனாவினுடைய ஆதரவாளர் பேசுறேன் அப்படின்றத வந்து அந்த கான்வர்சேஷன் தொடங்குது. நீங்க kunal kamra தானே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, ஆமா நான் kunal kamra தான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி அவர் பதில் சொல்றாரு. அதன் பிறகு அந்த சிவசேனாவின் ஆதரவாளர் என்ன கேட்கிறாருன்னா, எங்க தலைவர் எங்க முதல்வரை வந்து நீங்க என்ன சொன்ன அந்த வீடியோல அப்படின்னு சொல்லி ஒரு கோபமா வந்து கேட்கிறாரு. அதுக்கு வந்து குணால் அவர்கள் வந்து பதில் சொல்றாரு, முதல்வரா eknath shinde இப்ப முதல்வர் கிடையாது, இப்ப அவர் வந்து துணை முதலமைச்சர் தானே அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு உடனே பாத்தீங்கன்னா அவர் கோவப்பட்டு, ஆமா எங்களுடைய துணை முதலமைச்சர் தான், எங்க தலைவர் தான் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. எங்க தலைவரை பத்தி நீ என்ன சொன்ன அப்படின்றத வந்து கேட்கிறாரு. அதுக்கு உடனே குணால் அவர்கள் சொல்றாரு, அந்த வீடியோவை நீங்க முதல்ல பாத்தீங்களா அப்படின்றத கேட்கிறாரு. முழுசா பார்த்துட்டு தான் நான் சொல்றேன் அப்படின்றதையும் வந்து அந்த சிவசேனாவினுடைய ஆதரவாளர் சொல்றாரு. அதன் பிறகு என்ன சொல்றாங்கன்னா, உங்க ஹோட்டலுடைய நிலைமை என்ன ஆச்சுன்னு நீங்க பாத்தீங்கல்ல, இதே நிலைமை தான் உனக்கும் நடக்கும் அப்படின்றதையும் வந்து சிவசேனாவினுடைய அந்த ஆதரவாளர் வந்து மிரட்டுறாரு.
देखा है होटल को जाके देख ले, हम लोग ने क्या हाल किया। अभी तू जिधर मिलेगा ना तेरा भी वही हाल होगा, समझा क्या?
आजा तमिलनाडु इधर।
நடுவுல பாத்தீங்கன்னா சில கெட்ட வார்த்தைகளும் வந்து சொல்றாங்க.
क्या हाल किया, अभी तू जिधर मिलेगा ना तेरा भी वही हाल होगा।
அதன் பிறகும் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஆதரவாளர் வந்து உடனே அந்த போனை எடுத்துக்கிட்டு வந்து நான் யாருன்னு தெரியும்ல, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரியான மிரட்டலை வந்து கொடுத்திருக்காரு. அதன் பிறகு குணால் அவர்கள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் தான் இதுல ஹைலைட்டடானது என்னன்னா, நான் தமிழ்நாட்டில் தான் இருக்கேன், நீ தமிழ்நாட்டுக்கு வா, நீ தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு குணால் அவர்கள் தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாட்டுக்கு எப்படி வரணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்க சாரி கிட்ட வந்து ஒரு நிமிஷம் நீங்க பேசுங்கன்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் வந்து கட் ஆகுது.
किधर रहता है
Tamil Nadu.
Tamil Nadu तेरी तेरी तमिलनाडु में आके मारेगा देखो, वही है kunal kamra।
आजा आजा तमिलनाडु आजा।
Hello, किधर आने का?
तमिलनाडु।
இந்த ஆடியோ குறித்து வந்து பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவினுடைய காங்கிரஸ் தலைவர் சுப்ரியா அவர்கள் வந்து ஒரு கருத்து தெரிவிக்கிறாங்க. என்னன்னா, ஒருத்தர் தமிழ்நாட்டில் இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு, ஆனா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு வந்து எந்த ஆட்டோல எந்த ரிக்ஷால வரணும் அப்படின்ற துணியில வந்து அவங்க வந்து ரூட் கேட்கறாங்க அப்படின்றது வந்து ஒரு நகைச்சுவையா வந்து பதிவிட்டிருக்காங்க. அவர் குணால் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டில் தான் இருக்காரு அப்படின்னும் பொழுது தமிழ்நாட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி குணால் அவர்கள் சொல்றதன் மூலமாக தமிழ்நாட்டில் அவர் மிகவும் பாதுகாப்பான ஒரு நிலையை தான் உணர்றாரு அப்படின்றத வந்து இந்த கான்வர்சேஷன் மூலமா நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த சம்பவம் நடந்த பிறகு பார்த்தீங்கன்னா குணால் அவர்களுடைய அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா பல பேர் கமெண்ட்ஸ்ல வந்து ஆதரவு தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம குணால் அவர்களுக்கு நிறைய பணமும் வந்து அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா அந்த யூடியூப்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெஷல் thanks comment அப்படின்ற அடிப்படையில வந்து பல பேர் பார்த்தீங்கன்னா எட்டாயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, நூறு ரூபாய், இருநூறு ரூபான்னு சொல்லிட்டு பணத்தை அமுச்சுக்கிட்டே இருக்காங்க. அப்போ குணால் அவர்களை வந்து இந்த சம்பவம் வந்து நடக்காம இருந்திருந்தா மகாராஷ்டிராவுக்கு உள்ளேயே வந்து அந்த பிரச்சனை வந்து இருந்திருக்கும். ஆனா இன்னைக்கு அது தேசிய அளவிலான ஒரு பிரச்சனையா வந்து மாற்றிருக்காங்க, குறிப்பாக பாஜக இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் பார்க்க வேண்டியதுன்னா, இந்த பொலிட்டிக்கல் சட்டையர் அப்படின்றது வந்து காலங்காலமாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். குறிப்பாக நீங்க அமெரிக்காவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க அதிபராக இருக்கக்கூடிய தற்பொழுதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அவர்களே பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான விஷயங்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்ணுவாங்க. இன்னும் சொல்ல போனோம்னா ட்ரம்ப் அவர்கள் வந்து மேக் அமெரிக்கா கிரேட் அப்படின்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார் இல்லையா, அது போலியானது, இது வந்து போலி தேசியவாதம் அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஊடகங்களே வந்து பாத்தீங்கன்னா பல பேர் வந்து அந்த பொலிட்டிக்கல் சட்டையரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா சொல்ல போனா சமீபத்தில் நடந்த டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் ஜெலன்ஸ்கிக்கும் இடையில நடந்த அந்த பேச்சுவார்த்தை அது விவாதமா மாறி அந்த வீடியோ வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து உலக அளவுல பேச பொருளாச்சு இல்லையா, அதையும் வந்து சட்டையர் பண்ணியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்தியாவிலேயே வந்து சோனி டிவி பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங்கையும் சோனியா காந்தி அவர்களையும் வைத்தே ஒரு பொலிட்டிக்கல் சட்டையர் பண்ணியிருக்காங்க. குறிப்பா மன்மோகன் சிங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரிமோட் கண்ட்ரோல், அவர் எதுவும் பேச மாட்டாரு, சோனியா காந்தி எது சொல்றாங்களோ அதை தான் பேசுவார்னு சொல்லி ஒரு விமர்சனம் வந்து அரசியல் தளத்தில் இருந்தது இல்லையா, அதை மையப்படுத்தியே பார்த்தீங்கன்னா ஒரு பொலிட்டிக்கல் சட்டையரை வந்து சோனி டிவி பண்ணாங்க. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜனநாயக நாடு, பேச்சு சுதந்திரம் இருக்கக்கூடிய ஒரு நாடு அப்படின்னு சொல்லக்கூடிய சூழல்ல வந்து எந்த விதமான பெயரையும் குறிப்பிடாம குணால் அவர்கள் குறிப்பிட்ட அந்த விஷயத்துக்கு வந்து இந்த அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்போ இந்தியாவில் கருத்து சுதந்திரத்துக்கு ஏதாவது கட்டுப்பாடு விதிக்கப்பட்டிருக்கா அப்படின்றது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியா இருக்கு. இன்னைக்கு குணால் அவர்களுக்கு நடந்த இந்த விஷயம் வந்து நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து இந்த சம்பவத்தின் மூலமாக நம்மளால பார்க்க முடியுது. குணால் அவர்களுடைய இந்த கருத்து குறித்தும் மகாராஷ்டிரா அரசாங்கத்தினுடைய இந்த செயல்பாடுகள் குறித்தும் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் Minnambalam. நான் விஷால் புலிவர். நன்றி, வணக்கம்.
Milky Mist, sweet and condensed milk.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.